யூஸ்டு கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.75 லட்சம் ரூபாய்க்கு ஒரு Maruthi Alto K10 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. VXi மாடலுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. இந்த கார் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2015 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நம்பர் 3856ங்க. TN 84 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. ரெண்டு ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டியில் ஏசி, பவர் ஸ்டீரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு டோரு வந்து பவர் விண்டோங்க. லெதர் சீட்ஸோடு கொடுத்துருக்காங்க. பிராண்டட் டயருங்க, 85 80% இருக்குங்க டயரு. இன்பில்டு கம்பெனி மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. ரிவர்ஸ் சென்சார் கேமரா இருக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரெக்கார்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகலைங்க. இந்த காரோட விலை 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் தரதும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம்.